மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய சிகிச்சை பற்றி சர்ச்சை ஏன் தொடருது? ஏன் சட்ட அமைச்சர் திரு சண்முகம் புது புது குற்றச்சாட்டுகளை புகார்களை முன்வைக்கிறாரு?
இன்னைக்கு அம்மா அவர்கள் இருக்கும் தருவாயில வந்து ஒன்றரை கோடி தொண்டர்களுக்குமே வந்து எழுந்த சந்தேகம்தான் அமைச்சருக்கு வந்து வந்திருக்கிறது.
அப்ப நேரடியாக என்ன சொல்றீங்கன்னா, ஆறுமுகசாமி ஆணையத்தை நம்ப நம்ப வேண்டாங்கிறீங்க.
An enquiry commission should be independent. அது வந்து it should not be a part and parcel of the government. Thiru Rammohan Rao வந்து ஆணையத்தில் கொடுக்கக்கூடிய வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருக்காரு? அப்ப இந்த ராம்மோகன் ராவுடைய இந்த பொய்யனுடைய பொய்யான அறிக்கையினுடைய பின்னணி யார்? radhakrishnan அவரை பொறுத்தளவுல இதெல்லாம் யாரை சமாதானப்படுத்துறதுக்கான இந்த அறிக்கைகள்? அம்மா அவர்களால் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கி வைக்கப்பட்ட குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த வேலையை செய்திருப்பார்கள். இந்த கட்சியும் ஆட்சியும் கூட வேறு என்ன பயனை அவர்கள் எதிர்பார்க்கும்? சிறப்பு புல புலனாய்வு குழுவை அமைப்பது வந்து அரசாங்கத்தினால் முடியும் என்றாலும் கூட அதை மாண்புமிகு தனிநபர் ஆணைய நீதிபதி அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அம்மா அவர்களுக்கு யாரேனும் தீங்கு நினைத்திருந்தால், தீங்கு செய்திருந்தால், அது விசாரணையில் புலப்பட்டிருந்தால் அவர்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்த வேண்டும்.
வணக்கம் எம் தமிழ் நண்பர்களே. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் சிகிச்சை பற்றிய சர்ச்சை ஏன் தொடர்கிறது? ஏன் சட்ட அமைச்சர் சண்முகம் புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறார்? இதற்கு அதிமுக வழக்கறிஞர் திரு கோபாலகிருஷ்ணனுடைய பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய சிகிச்சை பற்றி சர்ச்சை ஏன் தொடருது? ஏன் சட்ட அமைச்சர் திரு சண்முகம் புது புது குற்றச்சாட்டுகளை புகார்களை முன்வைக்கிறாரு?
அதாவது அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் முதல்ல வந்து கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்கள். இன்னைக்கு அம்மா அவர்கள் இருக்கும் தருவாயில் வந்து ஒன்றரை கோடி தொண்டர்களுக்குமே வந்து எழுந்த சந்தேகம்தான் அமைச்சருக்கு வந்து வந்திருக்கிறது. அந்த சந்தேகம் அதை வந்து இல்லை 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 அதாவது அம்மாவனுடைய மரணத்தில் வந்து சர்ச்சை இருக்கிறது என்று வந்து எல்லோருக்கும் எல்லோரும் எல்லோராலும் நம்பப்படுகிறது.
ரொம்ப ரொம்ப லேட்டா வந்து
நம்பப்பட்டதற்கு ஆகத்தான் வந்து நீதிபதி ஆறுமுகசாமியுடைய ஆணையத்தை வந்து அமைத்திருக்கிறார்கள். ஸோ அதில் வந்து இப்போ இந்த ஆணையத்தில் வந்து இவங்க கொடுக்கக்கூடிய தகவல்கள், புது புது தகவல்கள் இருக்கும் பொழுது அந்த சந்தேகம் இன்னும் வந்து வலுப்பெறுகிறது. அப்போலோவில் வந்து அவங்க வந்து பில்லு வந்து ஆணையத்தில் சப்மிட் பண்ணுறாங்க. ஒன்று ஒரு கோடி ரூபாய்க்கிட்ட வந்து சாப்பிட்ட செலவு மட்டும் அவங்க வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாருக்குமே எழுபத்தஞ்சு நாள் ஒரு மனிதன், தனி மனிதன் வந்து எவ்வளோ சாப்பிட முடியும்? நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இதுவுமே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் எவ்வளோ சாப்பிட முடியும்? பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே கூட வந்து சாப்பிட முடியாது.
முதல்ல நீங்க ஒரு நபர் ஆணையம் ஆறுமுகசாமி ஆணையம் விசாரிச்சுட்டு இருக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி.
ஆமாம் ஆமாம்
முதல்ல திரு ஓ பன்னீர்செல்வமும் திரு எடப்பாடி பழனிசாமி இணைவதற்கு ஒரு முக்கியமான நிபந்தனையாக இது குறித்து விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னு திரு ஓ பன்னீர்செல்வம் சொல்லிட்டு இருந்தார். அது இணைஞ்ச பிறகு உடனுக்குடனே ஆணையம் அமைக்கப்பட்டது.
ஆமாம் ஆணையம் அமைக்கப்பட்டது.
ஆணையம் அமைக்கப்பட்டதுல அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
அதாவது உங்களுக்கு விசாரணை அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடி. அது வந்து உங்களுக்கு கவர்மெண்டோட கவர்மெண்டோடைய பார்ட் அண்ட் பார்சலாக வந்து நம்ம கருத முடியாது.
An enquiry commission should be independent. அது வந்து it should not be a part and parcel of the government.
அப்ப நேரடியாக என்ன சொல்றீங்கன்னா ஆறுமுகசாமி ஆணையத்தை நம்ப நம்ப வேண்டாங்கிறீங்க.
இல்ல இல்ல, அதாவது நம்பிக்கை இருக்கணுன்றதுக்காக தான் ஒரு ஆணையத்தை தனியா நம்ம அமைக்கிறது. ஆணையம் அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்துக்கு எந்தவித சார்பாகவோ இல்லை வந்து எதிராகவோ இல்லாம தனி ஆணையமாக செயல்படுறதுக்காக தான் ஆணையம் அப்படிங்கிறது. அதனாலதான் வந்து நம்ம வந்து ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்களை வந்து நம்ம நியமிச்சிருக்கிறது. அரசாங்கத்திற்கும் ஆணையத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆணையத்தினுடைய விசாரணை, ஆணையத்தினுடைய அறிக்கை, அது எல்லாமே வந்து சுயமா ஒரு விசாரிச்சு தான் பண்ணக்கூடியதே தவிர அது அரசாங்கத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆணையத்தின் மேல நம்பிக்கை இருக்கு.
ஆனா அனைத்தும் நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஆணையம் என்ன விசாரிக்க போகுது, எந்த யாருடைய தகவலையும் எடுத்துக்குது, யாருடைய கருத்துக்களையும் எடுத்துக்குது, அதுக்கப்புறம் என்ன விதமான பரிந்துரைகளை கொடுக்குது அப்படின்னு அரசாங்கத்திற்கு அவங்க காத்திருக்கலாமா வேண்டாமா?
ம் கண்டிப்பாக காத்திருக்கணும். ஆனா ஆணையத்துக்கு சில ஆலோசனைகளோ சில கோரிக்கைகளோ வைக்கக்கூடிய உரிமை எல்லாத்துக்குமே இருக்கிறது. இப்ப ஒரு இந்த விசாரணையில வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, பழைய சீஃப் செக்ரட்டரி ஆர் மோகன் ramamohan rao வந்து இம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹெல்த் செக்ரட்டரியோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் சில கிரெடிபிலிட்டி வந்து வருது. ஸோ அப்ப வந்து விசாரணையத்துக்கு வந்து இவங்க விசாரணை ஆணையத்துக்கு வந்து இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதாவது நீங்க கடைசி விசாரணையினுடைய இறுதி அறிக்கை வரைக்கும் காத்திருக்காம இடையில ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நீங்க போடணும். அப்போ அதுதான் வந்து என்ன அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் விங் வந்து நீங்க அது பண்ணிட்டு,
அப்படின்னா நீங்க என்ன செய்றீங்கன்னா ஆறுமுகசாமி ஆணையத்தை அமைச்சிட்டு அப்பப்போ நடுநடுவில் நீங்களே ஆணையத்திற்கு அறிவுரை கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு டைரக்ஷன் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
டைரக்ஷன் கிடையாது, இது வந்து ரெக்வஸ்டேஷன், கோரிக்கை. ஒரு ஒரு நீதிபதி கிட்ட வந்து நம்ம வந்து பொதுமக்களும் சரி இல்லை வந்து வழக்கு தரப்பினர் வந்து கோரிக்கை வைக்கிறது வந்து சட்டத்துல சொல்லி சொல்லியிருக்கிறது தான். அது மாதிரி தான் வந்து மாண்புமிகு சட்ட அமைச்சர் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அதை வந்து
சட்ட அமைச்சர் கோரிக்கை வைக்க மாதிரி இல்லை, நீங்க கோரிக்கைன்னு சொல்றீங்க. அவர் கொடுத்த பேட்டி பார்க்கும் பொழுது முன்னாள் தலைமைச் செயலர் திரு ramamohan rao பத்தின புகார் சொல்றாரு. இப்போ இருக்கிற சுகாதாரத்துறை செயலர் radhakrishnan மேல் நேரடியாக புகார் சொல்றாரு. ஏன் இது போன்ற நடவடிக்கை எடுத்தீங்க, ஏன் வந்து அவங்க ஆஞ்சியோகிராம் பண்ணல, ஏன் வெளிநாட்டுக்கு அவங்க அழைத்து செல்லல, இதுக்கு பின்னாலே ஏதோ இருக்கு அப்படின்னு அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் சொல்லாமா?
இல்ல இல்ல தான் உயிருக்கு மேலாக நேசித்த ஒரு தலைவியினுடைய மரணத்தில் வந்து சந்தேகம் சில உறுதிப்படுத்தும் பொழுது ஒவ்வொரு தொண்டருக்கும் அது போன்ற ஒரு எமோஷனல் திங்கிங் வரக்கூடியது வந்து இயற்கை தான்.
அமைச்சர் தொண்டரா?
அமைச்சர் கட்சியினுடைய அடிப்படை தொண்டரா இருக்கிறதுனாலதான் அவர் அமைச்சரா இருக்காரு.
ஆனா அமைச்சராகவே இருக்காரு.
இல்ல இல்ல அமைச்சரா இருந்தாலுமே வந்து அதாவது ஊருக்கு ராஜாவா இருந்தாலும் தாய்க்கு புள்ள மாதிரி தானே
ராஜாவை இருந்துட்டு அங்க என்ன நடக்குன்னு தெரியல.
அவரு. அதாவது ஆணையத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியணுன்ற அவசியம் சட்ட அமைச்சருக்கு கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா ஆணையம்ங்கிறது வந்து தனிப்பட்ட அமைப்புன்னு நான் ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கிறேன். நான் இப்ப அமைச்சருடைய இது என்ன அப்படின்னு சொன்னோம்னா தொண்டர்களுடைய கருத்தை அவர் வந்து பிரதிபலி பிரதிபலிக்கிறார். இந்த இரண்டு நபர்கள், இந்த ramamohan rao வா இருக்கட்டும் இல்ல வந்து ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி radhakrishnan ஆ இருக்கட்டும், இவங்க பேர்ல வந்து பர்டிகுலரான ஒரு இடத்துல வந்து கை காட்டு நம்ம சொல்றக்கூடிய அளவுல ஒரு குற்றம் இருக்கே, அதுக்கு நீங்க ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அவங்க மேல என்ன சந்தேகம் அதிமுகவுக்கு? திரு சண்முகத்துக்கு என்ன சந்தேகம், நீங்க உங்களுக்கு என்ன சந்தேகம் சொல்லுங்க.
இல்ல, அமைச்சர் வந்து ரெண்டு விஷயத்தை வந்து சுட்டி காட்டுறாரு. திரு ramamohan rao வந்து ஆணையத்துல கொடுத்தக்கூடிய வாக்குமூலத்துல என்ன சொல்லியிருக்காரு, அம்மாவுடைய வெளிநாட்டு சிகிச்சை வந்து ஏன் மறுக்கப்பட்டது என்றால், நான் அறிக்கையா வந்து அமைச்சரவையில கொடுத்தேன், ஆனா அமைச்சரவை வந்து நிராகரிச்சது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க சட்ட அமைச்சர் என்ன சொல்றாரு, எழுபத்தி ஐந்து நாட்கள் அமைச்சரவை கூடவே கிடையாது, அதுக்கு நானே வந்து அவரும் ஒரு அமைச்சர் தான்றதுனால நானே நான் சாட்சியா இருக்கிறேன். அப்ப இந்த ramamohan rao இந்த பொய்யனுடைய பொய்யான அறிக்கையினுடைய பின்னணி யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவர் radhakrishnan அவரை பொறுத்தளவுல அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் மாதிரி சொல்லாம அவர் என்ன சொல்றாரு, வெளிநாட்டுல போய் அம்மாவுக்கு வந்து மருத்துவ சிகிச்சை பார்த்தால் இந்திய மருத்துவர்களுடைய நம்பகத்தன்மையும் அவருடைய கௌரவமும் குறையும் அப்படின்னு சொல்லி இந்த இதெல்லாம் யாரை சமாதானப்படுத்துறதுக்கான இந்த அறிக்கைகள்?
ரெண்டு விஷயம் நீங்க சொல்றதுல ரெண்டு விஷயம். அமைச்சர் அதை சொல்றாரு அப்படின்னா அது ஆணையத்துல சொல்லலாம், ஆணையத்துக்காக புகார் வைக்கலாம், அல்லது மனு செய்யலாம், ஆணையத்தில் கூப்பிட்டு விசாரிங்கன்னு சொல்லலாம், தன் கருத்துக்களை பதிவு பண்ணிக்கங்கன்னு சொல்லலாம்.
ம்
ஒரு பொது வெளியில நேரடியாக பத்திரிகையாளர்கிட்ட அந்த அளவுக்கு தாக்குதல் நடத்தக்கூடிய சொல் தாக்குதல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன?
அதாவது அம ஆணையத்தின் முன்பாக பிரமாண பத்திரமோ இல்லை வந்து மற்ற ஒரு கோரிக்கை மனுக்களாகவோ கொடுப்பது பற்றி அமைச்சரும் மற்ற அதிமுகவினரும் வந்து ஆலோசனை செய்வார்கள். ஆனால் தனக்கு தெரிந்ததை பொதுவெளியில் சொல்ல சொல்ல வேண்டும் என்று ஒரு அமைச்சர் நினைத்திருக்கலாம், தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சொல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கலாம்.
அமைச்சர் தனக்கு தெரிந்தது சொல்லல, அவர் வந்து தனக்கு தெரியாதது ஏதோ இருக்கு அப்படிதானே சொன்னாரு.
உண்மைதான். அதாவது அமைச்சர் வந்து எதிர் எதனுடைய அடிப்படையில சொல்றாருன்னா, ramamohan rao கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் radhakrishnan கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் அம்மாவுடைய மரணத்தில் நம்பத்தகுந்த சந்தேகத்திற்கிடமான சில விஷயங்கள் இருக்கிறது என்று உறுதியாக அவர் நம்புகிறார். அதை பொதுவெளியில் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
அதே மாதிரி இப்ப நீங்க இப்ப பேசும்பொழுது கூட இதுக்கு பின்னால் ஏதோ இருக்கோ அப்படி நீங்களும் கூட சொன்னீங்க.
கண்டிப்பா அந்த அந்த அறிக்கையை கொடுப்பதற்கு என்ன நிர்பந்தம் அவர்களுக்கு இருந்தது, அதை யார் கொடுத்தார்கள் என்ற உண்மையை வந்து அவர்கள் வந்து ஆணையத்தில் வந்து சொல்லணும், இல்ல பொதுவெளியில சொல்லணும்.
என்ன இருக்குன்னு சந்தேகிக்கிறீங்க? சரி,
அப்படி அந்த நிர்பந்தம் கொடுத்தவர்களால் கொடுத்தவர்களுக்கு அம்மாவுடைய மரணத்தினால் என்ன ஆதாயம் ஏற்படுகிறது என்பதை சிந்தித்து இந்த மரணத்தை சந்தேகத்திற்குரிய மரணமாக வழக்கு பதிவு செய்து சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நீங்களே சொல்லுங்க.
ம்
இதுக்கு அமைச்சரோ இந்த மாதிரி யார் சொன்னாலும் கூட சுகாதாரத்துறை செயலாளர் மீதோ அல்லது வந்து முன்னாள் தலைமைச் செயலாளர் மீதோ ஒரு குறிப்பிட்ட புகாரை சொல்றீங்க, ஒரு சந்தேகத்தை எழுப்புறீங்க. இந்த மாதிரி ஏன் நடந்துட்டாங்க? நிர்பந்தம் கொடுத்தது யார்? ஏன் நிர்பந்தம் கொடுத்தார்கள்? யாருக்கு இது லாபம்? நீங்க சொன்னீங்க நிர்பந்தம் ஏதோ கொடுத்திருக்காங்க யாரோ அப்படின்னு சந்தேகிக்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பாக, நிச்சயமா.
யாரா இருக்கும்?
அது இப்ப அம்மாவனுடைய ஆட்சியை குறுக்கு வழியில யாரு வந்து கைப்பற்றணும்னு நினைச்சாங்களோ அந்த கும்பல் தான். அவர் ஸ்பெசிபிக்கா நேரடியாகவே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரே, அம்மா அவர்களால் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கி வைக்கப்பட்ட குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த வேலையை செய்திருப்பார்கள் அப்படிங்கிற தோணியில தான் அவர் அமைச்சர் வந்து நான் எங்க நாங்களும் உறுதியா
நீங்களும் அதே சொல்றீங்க. நேரடியாக சொல்ல போனா சசிகலா குடும்பத்தினர் ஏதோ செல்வி ஜெயலலிதாவுடைய நலனில் அக்கறை இல்லாத மாதிரியும் அவங்க வந்து முழுக்க முழுக்க குணமடையணும் அப்படிங்கிறதுக்கு முழு முயற்சி எடுக்கலைங்கிற மாதிரி சந்தேகத்தை எழுப்புறீங்க.
அந்த சந்தேகம் அத்தனை அதிமுக தொண்டர்களுடைய மத்தியிலும் இருக்கிறது.
அது எப்படி சொல்லுங்க?
நானும் ஒரு அதிமுக தொண்டர், அதனால வந்து அந்த மாதிரி இருக்கிறது.
ஜெயலலிதா பூரண குணம் பெற்று வரணும்னு நினைக்க மாட்டாங்களா மக்கள்?
நான் அதாவது அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது சர்வ வல்லமை படைத்த பேராற்றல் நிறைந்த ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்தார். இன்னும் சொல்ல போனால் எல்லா முதலமைச்சர்களும் இந்திய தலை தலைநாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய திரு மோடி அவர்களை சென்று போய் சந்திப்பார்கள். ஆனால் அம்மா அவர்களை மட்டும்தான் மோடியே, திரு மாண்பு பாரத பிரதமர் மோடி அவர்களை வந்து போயஸ் தோட்டத்தில் வந்து சந்திக்கக்கூடிய வல்லமை பெற்ற தலைவராக அம்மா அவர்கள் விளங்கினார். அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அதை சீராக்குவதற்கு இந்தியாவில் மருந்து இல்லையா அல்லது உலகத்தில் மருந்து இல்லையா? எழுபத்தைந்து நாட்களில் அவருடைய வாழ்க்கை முடிய வேண்டும் என்று விதி இருக்கிறதா?
ஆனால் எந்த ஒரு மனிதனாலும் எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க அதிகாரமிக்க மனிதராக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய ஒரு உடல்நிலை காலம் ஒன்று இருக்கிறது. அதன் மூலம் அவர் எழுபத்தைந்து நாள் சிகிச்சைக்கு பிறகும் அவர் உயிர் பிழைக்கவில்லை. அப்படி எடுத்துக்கலாமா உடல்நலம்?
அறுபத்தி ஏழு வயது என்பது ஒரு மிகப்பெரிய வயது கிடையாது. அது இந்திய அதாவது ஒரு சராசரியான ஒரு ஒரு சாதாரணமா இருக்கணும். அறுபத்தி ஏழு வயசுல எல்லாம் வந்து ஒருத்தர் இறக்குறது வந்து ரொம்ப ரொம்ப வந்து துக்கமான செய்தி. ஆக்சுவலா தொண்ணூத்தி ஐந்து வயது வரைக்கும் ஒரு தலைவர் இருந்திருக்கிறார். தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் தலைவர் அவர் எண்பத்தி ஆறு வயதிலிருந்து தொண்ணூத்தி ஒரு வயது வரைக்கும் முதலமைச்சராக கூட இருந்திருக்கிறார் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது அம்மா இவ்வளவு பேராற்றல் நிறைந்த ஒரு தலைவருக்கு ஏன் மருத்துவ சிகிச்சைகள் மறுக்கப்பட்டன?
நீங்க உங்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேல சந்தேகமா இல்ல சசிகலா குடும்பம் மேல சந்தேகமா?
அதாவது மருத்துவ மருத்துவர்களை மேல வந்து எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறத விட அவர்களை பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்க அவங்க மேலதான் எங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம்.
அவங்க தவறான முடிவு எடுத்திருக்காங்களா இல்ல உள்நோக்கத்துல எடுத்திருக்காங்களா?
இருக்கலாம்.
ஏன் எவ்வளவு சந்தேகப்பட வேண்டிய அவசியம் என்ன?
சந்தேகப்பட வேண்டிய அவசியம் என்ன என்பது புரிகிறது. அம்மா அவர்களுடைய மரணத்தினால் யாருக்கு எவ்வளவு பயன் என்பது ஒரு மிகப்பெரிய
என்ன பயன் சொல்லுங்க? ஒரு எதிர்பார்ப்ப ஒரு சந்தேகமாக சொல்லுங்க. செல்வி ஜெயலலிதா இல்லைன்னா சசிகலா குடும்பத்திற்கு என்ன லாபம்?
கட்சி என்கிற மிகப்பெரிய ஒரு ஒரு நிறுவன கட்சி என்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்பு, அதற்கெல்லாம் மேல் ஆட்சி என்கிற ஒரு அதிகாரம், இந்த கட்சியும் ஆட்சியும் கூட வேறு என்ன பயனை அவர்கள் எதிர்பார்க்க முடியும்?
செல்வி ஜெயலலிதா உயிரோடு இருந்து கொடுக்காத அதிகாரம் மற்ற எல்லாவற்றையும் விடவா அவர் இல்லாத ஒரு சூழ்நிலை கொடுத்துரும்.
ம் அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது எந்த அதிகாரமும் அவங்களுக்கு கொடுக்கல. அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வந்து அவங்க யாரையும் வந்து அவர் பண்ணல. சிலரை வந்து தினகரனை வந்து எம்பியா வந்து அனௌன்ஸ் இது பண்ணாங்க, அறிவிச்சாங்க. ஆனா அவருடைய நடவடிக்கை சரியில்லாம அவரை கட்சியை விட்டு நீக்கினாங்க. அதோட அம்மாவுடைய கண்ணிலேயே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் பாண்டிச்சேரியில தான் அவர் பதுங்கி இருந்தார். என்னைக்குமே வந்து அவர் என்னைக்கு வர்றாருன்னு சொன்னா அம்மாவுடைய திருவுடல் வந்து ராஜாஜி ஹாலில் வச்சிருக்கிறாங்க. அப்பதான் வந்து அவர் வந்து ஒளி உலகுக்கே வர்றாரு. அதுக்கு முன்னாடி அந்த எழுபத்தஞ்சு நாள் கூட அவர் வரலையே. சோ இந்த மாதிரி அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது அவர்களை எந்த அதிகாரத்திற்கும் அம்மா அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்று எண்ணவில்லை. ரெண்டாவது வந்துட்டு அவங்களே வந்து அவங்க திருமதி சசிகலா அவர்களே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய போயஸ் கார்டன்ல வந்து வச்சுக்கிட்டாங்க. அதுவும் ஒரு தனிப்பட்ட முறையில தான் வச்சுக்கிட்டாங்களே தவிர அரசியல் ரீதியாக அவங்களை எந்த விதத்திலையும் வந்து அவங்க இன்வால்வ் ஆகலங்கிறது தொண்டர்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும்.
இப்போ இருக்கிற ஒரு ஆட்சியில் இருக்கிற ஒரு அமைச்சர் சொல்றாரு, இதுக்கு வந்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவர் அவரும் ஒரு முக்கியமான அமைச்சர், பல ஆண்டுகளாக அமைச்சராக இருக்காரு. அவரு நடந்த எதுவுமே சந்தேகம் கொண்டதா இருக்கு. ஒரு முதலமைச்சர் இறந்து, முன்னாள் முதலமைச்சர் இறந்ததுல சந்தேகம் இருக்கு. இது சிறப்பு புலனாய்வு குழு வந்து சம்பந்தப்பட்டவங்களை அழைத்து பேசி கைது செய்து விசாரிக்கிற அளவுக்கு சொல்றாரு. ஏன்
அதாவது இப்ப வந்து ball is in the court of commission, judicial commission. அதாவது முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் யாரிடம் இருக்கிறது என்றால் தனிநபர் ஆணையமான திரு நீதிபதி திரு ஆறுமுகம் சாமி அவர்களுடைய கையில் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இறுதி விசாரணைக்காக காத்திருக்காமல் இடைக்காலமாக ஒரு ஒரு அறிக்கையோ அல்லது ஒரு ஒரு உத்தரவோ போட வேண்டும் என்று அமைச்சர் விரும்புகிறார், கோரிக்கை வைக்கிறார்.
சரி, அது இது எதுக்கு அவர்கிட்ட சொல்லணும்? அரசாங்கம் நினைச்சா ஒரு சிறப்பு,
இல்ல, இப்ப நம்ம அரசாங்கம் வந்து வந்து நீதிபதி ஆறுமுகசாமி ஆணையத்தை அமைத்தவுடன் அம்மா அவர்களுடைய மரணம் தொடர்பான எல்லா விஷயங்களும் அவர்தான் வந்து தீர்மானிக்க வேண்டும் என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்த.
அது ஒன்றும் கான்ஸ்டியூஷனே பைண்டிங் இல்லை. இல்ல உங்களுக்கு
இல்ல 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 கான்ஸ்டியூஷனா பைண்டிங் தான். ஒன்ஸ் வந்து நீங்க வந்து ஒருத்தரை வந்து நீதிபதியா நியமனம் பண்ணிட்டீங்க, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவர் விசாரிப்பாருன்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அவர் தான் முடிவெடுக்கணும்.
அரசாங்கம் நினைத்தால் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க முடியுமா முடியாதா?
இப்போதைக்கு ஆறுமுகசாமி ஆணையம் தான் வந்து அதுக்கான உத்தரவையோ இல்ல பரிந்துரையோ செய்ய வேண்டும்.
இல்ல, இப்போ அந்த ஆறுமுகசாமி ஆணையத்தை மீறி அரசாங்கம் நினைச்சா பண்ண முடியும்.
இல்ல, அது வந்து உங்களுக்கு வந்து நீதி நீதி பரிபாலனத்துல வந்து அது ஒரு நல்ல முறையா இருக்காது.
நல்ல முறையா
ஏனென்றால் ஒருவரை ஒருவரை நாம் நீதிபதியாக நியமித்திருக்கின்றோம்.
நீங்க அதை நடைமுறை சொல்றீங்க. நீங்க அதை செய்யறதுங்கிறது அவ்வளவு சிறந்த ஒரு நடைமுறை இருக்காது, முன்னுதாரணமா இருக்காதுங்கிறீங்க.
இருக்காது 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 இருக்காது.
ஆனா அரசாங்கம் நினைத்தால் இந்த அளவுக்கு சட்ட அமைச்சர் பேசுனதை வச்சு பார்க்கும் பொழுது அரசாங்கம் நினைத்தால் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து விட முடியும்.
சிறப்பு புல புலனாய்வு குழுவை அமைப்பது வந்து அரசாங்கத்தினால் முடியும் என்றாலும் கூட அதை மாண்புமிகு தனிநபர் ஆணைய நீதிபதி அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நிர்பந்தம் கொடுக்குறீங்களா?
நிர்பந்தம் கொடுக்கவில்லை, கோரிக்கை வைக்கிறோம்.
நிர்பந்தம் தானே. இப்போ அமைச்சர் இந்த அளவுக்கு பேசுனதுங்கிறது நிர்பந்தம் தானே.
இல்ல இல்ல நிர்பந்தம் என்பதோ மற்ற டைரக்ஷன் என்பதோ கிடையாது. இது வந்து ஒரு கோரிக்கை, ஒரு வேண்டுதல்கள். ஒரு நீதிபதியும் நீதிமன்றத்தில் நம்ம அதுதான் வச்சிருக்கோம்.
நீங்க சொன்னீங்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா உங்களுடைய கட்சியுடைய மறைந்த பொதுச் செயலாளர் ஜெயலலிதா உங்களுக்கு மிகவும் மதிப்புக்குரியவர், ஆற்றல் மிக்கவர், அதிகாரம் கொண்டவர் எல்லாமே சொன்னீங்க.
ஆமா,
அவருடைய மரணத்தில் சந்தேகம் எழுப்புவது, அவருடைய சிகிச்சையில் சந்தேகம் எழுப்புவது, இதெல்லாம் சொன்னதன் மூலமே இன்னும் மக்கள்கிட்ட அவங்கள அப்படியே அவங்களுடைய உணர்ச்சி, அவங்க துறமான உணர்ச்சி தொண்டர்கள்கிட்டையும் மக்கள்கிட்டையும் உயிர் பெற வைக்கணும், ரிவைவ் பண்ணிட்டே இருக்கணும்.
ம்
அது நோக்கம் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
அந்த அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடையாது. ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடிக்கு மேல் இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிறைந்த இயக்கம். அதாவது இன்னும் சொல்ல போனால் இன்ஸ்டிடியூஷனலா வந்து ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பார்ட்டிகள்ல இந்தியாவிலேயே நம்ம பார்ட்டியும் ஒண்ணு அப்படின்றதுனால அம்மாவனுடைய மரணத்தை சொல்லி அதுல இருந்து ஒரு பரிதாபத்தை தேடணுன்ற அவசியம் வந்து கிடையாது. இன்னொன்னு சொல்ல போனா அம்மா அவர்களே வந்து உயிரோடு இருக்கும்போது சொல்லியிருக்காரு, நான் இறந்த பின்பும் இந்த இயக்கம் நூறு ஆண்டுகள் இருக்கும் அப்படின்ற அளவுக்கு அம்மா வந்து சரி. அதாவது மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், மாண்புமிகு அம்மா அவர்களா இருக்கட்டும், இயக்கத்திற்கு ஒரு உரமிட்டு அடித்தளத்தை மிகவும் ஸ்ட்ரா மிகவும் ரொம்ப நன்றாக வைத்திருக்கிறதுனால அந்த இயக்கத்திற்கு யார் தலைமை தாங்கினாலும் இயக்கம் இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கும்.
ஆனா அதை சொல்லியது மூலமே எங்க உங்களுடைய தொண்டர் பலம் மெது மெதுவாக குறைஞ்சு போயிருமோ, உங்களுடைய செல்வாக்கு குறைஞ்சு போயிருங்கிறதுக்காக திருமதி சசிகலா மீதோ அல்லது அந்த குடும்பத்தின் மீதோ ஒரு சந்தேகத்தை எழுப்பி எழுப்பி அவர்களை ஒரு காரணம் வைக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறீங்க.
இல்ல, அம்மா அவர்கள் வந்து நீங்க சொன்ன திருமதி சசிகலா அம்மா அவர்களுடைய குடும்பத்தை வந்து அரசியலில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற என்ற எண்ணம் வந்து அவர்களுக்கு இருந்ததே கிடையாது. அவர் எந்த விதத்திலும் எனக்கு பிறகு இவர்கள் தான் வருவார்கள் என்று சொன்னதும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பு குடும்ப அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் கட்சியை விட்டு வெளியேற்றி, இன்னும் சொல்ல போனால் போயஸ் கார்டனிலிருந்தே திருமதி சசிகலா அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். வெளியேற்றப்பட்ட பின்பு அம்மா அவர்கள் தொண்டர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் கொடுத்த அறிவுரை என்னுடைய அறிவுக்கு எட்டியவரை, இயக்கம் இயக்கமாக இயங்க வேண்டும். யார் ஒருவர் இயக்கத்திற்காகவும் கட்சிக்காகவும் தன்னுடைய முழு உழைப்பையும் முழு தியாகத்தையும் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு பதவி உயர்வு அளிக்கப்படும் என்று அம்மா அவர்கள் உறுதியளித்தார். அதே போன்றும் நடத்தி காட்டினார். கீழிருந்தவர்களெல்லாம் எத்தனையோ பேர் மேல் போனார்கள். சாதாரண மனிதர்களெல்லாம் எம்எல்ஏவாக, அமைச்சராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, வாரிய தலைவராக அவர்கள் வாழ்க்கையிலே எண்ணி பார்க்க முடியாத பல பதவிகளை அம்மா அவர்கள் அவர்கள் தொண்டர்கள் என்பதற்காகவும் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அம்மா அவர்கள் வழங்கினார்கள். ஆனால் திருமதி சசிகலா அம்மா அவர்களுடைய குடும்பத்தை பொறுத்தளவில் அவர்கள் யாரையும் கட்சியில் ஒரு மிகப்பெரிய பதவியிலோ அமைப்பதோ அல்லது ஆட்சியில் வந்து அமைப்பதோ இருக்கக்கூடாது என்றுதான் நினைத்தார்கள்.
அவங்க அவங்க மேல ஒரு கரையை சுமத்தணும், அவங்க ஒரு குறையை உருவாக்கணுங்கிறதுக்காக திரும்ப திரும்ப செல்வி ஜெயலலிதா சிகிச்சை மரணத்துல சந்தேகத்தை எழுப்பி எழுப்பி நீங்க அதை மறு உருவாக்கம் பண்ணிட்டே இருக்கீங்க.
அவர்கள் மீது கரையை உருவாக்க வேண்டும் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை இல்லை. எங்களுடைய நோக்கம், எங்களுடைய எங்களுக்கு ஒரு பேர் தலைவியாக இருந்து பெரும் பேர் பெற்று ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக விளங்கிய அம்மா அவர்களுக்கு கடைசி எழுபத்தி ஐந்து நாளிலோ அதற்கு முன்போ ஏதேனும் ஒரு குறை இருந்தால் அந்த குறைக்கு யார் காரணமானவர்களோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
அரசியல் இருக்குல்ல இதுல,
அரசியல் இல்லை, இது வந்து ஒரு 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 கட்சி தலைவர்களுடைய அவங்க தொண்டர்கள் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு அர்ப்பணிப்பு உணர்வை காட்டுகிறது. தன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ யாராவது ஒருவர் இன்னல் செய்திருந்தால் அவரை பிள்ளைகள் பொறுத்து கொண்டிருக்க மாட்டார்கள். அதுபோலதான் இன்றைக்கு ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கும் இருக்கக்கூடிய மனநிலை, அம்மா அவர்களுக்கு யாரேனும் தீங்கு நினைத்திருந்தால், தீங்கு செய்திருந்தால், அது விசாரணையில் புலப்பட்டிருந்தால் அவர்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்த வேண்டும், அவர்களை தண்டிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
இந்த அரசியலாக உருவாக்குறது மூலம் ஒரு அரசியல் ரீதியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது மூலம் தினகரன் வளர்ந்து வராரோ அதை தடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
தினகரனுடைய வளர்ச்சி என்பது முடிந்துவிட்ட ஒன்று. இன்னும் சொல்ல போனால் அவருக்கு எதிர்காலம் இருக்கிறதா என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் நிகழ்காலமே இல்லாமல் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்தான். வெறும் மாயையிலும் அதனால்தான் இருக்கிறார். அவருக்கு ஒன்றும் பெரிய எதிர்காலம் ஒன்று.
ஆர்கே நகர் மாயையா?
ஆர்கே நகர் வந்து முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சதியிலே தாங்கள், அதாவது எனக்கு ஒரு கண்ணு போனா பரவாயில்ல, அவனுக்கு ரெண்டு கண்ணு போகணும்னா தங்களுடைய ஓட்டு வங்கியை தினகரனுக்கு அளித்து அவனை வந்து ஒரு பொய்யான வெற்றியை தான் வந்து அவர்கள் அடைய வைத்தார்களே தவிர, ஆ டெபாசிட் வந்து இவங்களுக்கு தானே போனது, அண்ணா திமுகவுக்கு தானே போனது, அண்ணா திமுகவுக்கு ஒன்றும் போகலையே.
அதுக்காக டெபாசிட் போகுமா? டெபாசிட் போற அளவுக்கு திமுக டிடிவிக்கு உதவி பண்ணுமா?
பண்ணும். அவர்களுடைய நோக்கம் வந்து திமுக அண்ணா திமுகவை வந்து ரெண்டா புழக்கணும் அப்படின்னு அவங்களுடைய நோக்கம். திரு ஓபிஎஸ் அவர்களை அவர்களை வந்து அவர்கள் வந்து நம்பினார்கள். ஆனால் கட்சியினுடைய நலன் கருதி ஓபிஎஸ் அவர்கள் மறுபடியும் கட்சியில் வந்து இணைந்து எல்லாரும் ஒன்றாக வந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து
கட்சியில சேர்ந்த பிறகும் திரும்ப சேர்ந்த பிறகும் திரு ஓபிஎஸ் மேல சந்தேகத்தை எழுப்புறீங்க திரு gopala krishnan.
இல்ல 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 அவர் வந்து பிரிந்து சென்ற பொழுது அவர்கள் திமுக வந்து நினைத்தார்கள், நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது, அண்ணா திமுக இரண்டாக பிளந்து விட்டது, இனி இவர்களுடைய கட்சி அவ்வளவுதான் என்று நினைத்தார்கள். ஆனால் கட்சியினுடைய நலன் கருதி இரு தலைவர்களும் பேசி ஒன்றாக கட்சியை நடத்துகிறார்கள், வழி நடத்துகிறார்கள்.
இப்போ சிபிஐ விசாரணை இருந்தால் செல்வி ஜெயலலிதாவுடைய சிகிச்சை, மரணம் இது பத்தின விவரங்களை வெளியே வருமா?
சிபிஐ விசாரணையை பற்றி அவர் முடிவெடுக்க வேண்டிய அதிகாரமும் ஆணையத்தின் தலைவர் திரு ஆறுமுக நீதிபதி ஆறுமுகசாமி அவர்களுக்கு தான் இருக்கிறது.
அவர் இப்போ என்ன முடிவு பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விதமான ஒரு நெருக்கடியை, ஒரு ஒரு சூழ்நிலையை ஆளும் கட்சி, ஆளுகின்ற அரசு ஏற்படுத்துது.
இல்ல, திரு வந்து ஆணையத்தினுடைய நீதிபதி அவர்கள் சுயசார் சுயசார்பாக தான் விசாரித்த ஆவணங்களின் அடிப்படையிலும் தனக்கு இருக்கக்கூடிய வாக்குமூலங்களின் அடிப்படையிலும் அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதைத்தான் வந்து அரசாங்கம் வந்து செயல்படுத்த முடியும்.
அவர் அறிக்கை தர வரைக்கும் காத்திருக்கலாம்ல.
அவர்கள் அறிக்கை தரும் வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் அவர்களுடைய அமைச்சரவையும் ஒன்று காத்திருக்கும். ஆனால் எங்களுடைய கோரிக்கை என்றால் இடைக்காலத்தில் இது போன்ற ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று அமைக்க வேண்டும் என்பது கோரிக்கை.
இப்போ தேர்தல் வருது, இரு தொகுதி சட்டப்பேரவை இடைத்தேர்தல் வரலாம், மக்களவை தேர்தல் நிச்சயமா வரப்போகுது. இந்த சமயத்துல உங்களுக்கு இருக்கின்ற அதிமுகவுக்கு இருக்கின்ற அடிப்படைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும், திறன்படுத்திக் கொள்ள வேண்டும், ஒருங்கிணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக திரும்ப திரும்ப ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை செல்வி ஜெயலலிதாவுடைய சிகிச்சை மரணம் தொடர்பான சர்ச்சையை ஏற்படுத்திட்டே இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல அதாவது அம்மாவுடைய மரணத்தை சொல்லிதான் வாக்கு கேட்க வேண்டும் என்ற அவசியம் அண்ணா திமுகவிற்கு கிடையாது. அடிப்படை தொண்டர்களுடைய பணமும் தற்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மாண்புமிகு இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் தொண்டர் சார்ந்த மக்கள் சார்ந்த நலத்திட்ட பணிகளில் கவனம் செலுத்தி எளிதில் அணுகக்கூடிய முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மிகவும் அப்ரோச்சபிள் சீஃப் மினிஸ்டர் திரு இபிஎஸ் அவர்கள் வந்து எல்லோரும் எல்லோராலும் அணுகக்கூடிய விதத்தில் இருக்கின்றார். எந்த இடத்தில் எந்த நிகழ்வு நிகழ்ந்தாலும் உடனடியாக அதிகாரிகளையும் அது சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களையும் தானே தன் நேரடியாக சென்று சில நிவாரணப் பணிகளை எல்லாம் அவர் மேற்கொள்வதால் இன்னும் அவருக்கு பொதுமக்கள் மத்தியில் செல்வாக்கு கூடிதான் இருக்கிறதே தவிர குறையவில்லை.
ஆனா இந்த சமயத்துல ஒரு சட்ட அமைச்சர் இப்போ இருக்கின்ற ஒரு செயலாளர், அதிகாரி, அரசு அதிகாரியை, சுகாதாரத்துறை செயலாளர் நேரடியாக பேர் சொல்லி ஒரு குறை சொல்றது என்பது அமைப்பே சரியா இல்லையோ, நிலை குலைஞ்சு போயிருக்கோ அப்படித்தானே காட்டுது.
எந்த சிஸ்டம்? அரசு கட்சியினுடைய சிஸ்டமா? இல்ல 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 அதாவது அமைச்சர் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில ஒன்றும் இதை சொல்லலை, இல்ல அதே மாதிரி சட்டமன்ற வளாகத்திலையும் வந்து சொல்லலை.
அரசு அரசு சரியில்லை. எங்க சொன்னா அமைச்சர் அமைச்சர் தானே.
இல்ல, அவர் வந்து ஒரு தொண்டர் அப்படின்ற முறையில கோரிக்கை வைத்திருக்கிறார், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. இதுல
இப்படி சொல்றதன் மூலம் அதிக அளவுக்கு விசுவாசம் இருக்கு, இன்னும் விசுவாசத்தோட தான் இருக்காங்க, அமைச்சர் இருக்காங்க, தொண்டர் இருக்காங்க அப்படின்னு காட்ட நினைக்கிறாரா சண்முகம்?
கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவரும் கட்சி தலைமையின் மீதும் கட்சியின் மீதும் அர்ப்பணிப்புணர்வோடு தான் இருக்கிறார்கள். அவர்கள் யாரும் எதற்காகவும் யாரிடமும் விலை போவது கிடையாது. அதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவருடைய உணர்வை, தொண்டர்களுடைய உணர்வை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
நேரடியாக சொல்லுங்க, திரு radhakrishnan மேல அவருக்கோ அமைச்சருக்கோ உங்களுக்கோ சந்தேகம் வர வேண்டிய அவசியம் என்ன?
அவர் நான் சந்தேகம் வரக்கூடிய அவசியம் என்ன அப்படி என்றால், அவருடைய வாக்குமூலம் ஆணையத்தில் அவர் எதற்காக கொடுத்தார், அவர் உண்மையிலேயே ஏன் அவ்வாறு கொடுத்தார் என்பதுதான் எங்களுக்கு சந்தேகம். அதனாலதான் அவர் மீது வந்து எங்களுக்கு சந்தேகமாக இருக்கு.
திருமதி சசிகலா குடும்பம் மீது மட்டுமா சந்தேகமா, இல்ல வேற யாராவது மீது சந்தேகம் இருக்கா அதிமுகவுக்கு?
அது அவங்கள விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இதுல வேற யாராவது இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நான் தான் சொல்றேன், நான் இவர்கள் இருவரும் இப்பொழுது வந்து ஒரு துருப்புச்சீட்டாக இருந்திருக்கிறார்கள். இந்த அறிக்கையை, இந்த வாக்குமூலத்தை கொடுக்க வேண்டிய யார் நிர்பந்தித்தார்கள் என்ற உண்மையை சொல்ல வேண்டிய இடத்தில் இவர்கள் தான் இருக்கிறார்கள்.
உண்மைகள் வெளிவருமா?
கண்டிப்பாக வரணும்.
எப்போ வரும்னு நினைக்கிறீங்க?
விசாரணை ஆணைய ஆணையத்துடைய முடிவுல வந்து வரும்னு நினைக்கிறோம்.
இப்ப தேர்தல் வரப்போது, தேர்தலுக்குள்ள வந்துருமா, இன்னும் காலமாக வாய்ப்பு இருக்கா?
இப்போ ஒரு நீதிபதியை வந்து இவ்வளவு நாளுக்குள் நீங்கள் வந்து தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்று யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் அவர்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு வந்து உண்மையான குற்றவாளிகளையும் அம்மாவனுடைய மரணத்தில் சந்தேகம் இருந்திருந்தா அதற்கு காரணமானவர்களையும் அடையாளம் காட்டப்படக்கூடியதாகவும் அவர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடியதாகவும் இருக்கும் என்று நினைக்கிறோம்.
பதில் என்ன பதில் உங்க கருத்தை சொன்ன திரு gopala krishnan, மிக்க நன்றி.
வணக்கம்.
மீண்டும் பதில் என்ன பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த எம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.